அம்மாவை மெயின்டைன் பண்ண வேண்டிய பொறுப்பு உனக்கு. அப்பா இருக்காரா, அப்பா சம்பாதிக்கிறாரா, இந்த அம்மா ஆடு மாடு வளர்த்து இன்கம் சேர்க்க முடியுமான்றதெல்லாம் வேணாம். You have a moral responsibility to support your mother. உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம். ஒரு பையன் இதில் இருக்கார், கல்ஃபில் இருக்கார். அவர் இருபத்தையாயிரம் ரூபாய் மாதம் சம்பாதிக்கிறார். அவர் மேரேஜ் ஆகி குழந்தை இருக்குது. அம்மா கேரளாவில் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க அவங்களுக்கு. அவங்க பையன்டேருந்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்க. அதுக்கு பையன் என்ன சொல்கிறாரு, அப்பா இருக்கார், அவர் போட் வச்சுருக்காரு, மீன் பிடிக்கிறாரு, எங்கள் அம்மா மாடு ஆடுலாம் வளர்க்குறாங்க, அவங்களுக்கு இண்டிபெண்டன்ட் இன்கம் இருக்குது, நான் இங்கோ கல்ஃபில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், என் ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள நான் காப்பாற்றணும். அம்மா இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுனால இந்த மெயின்டெனன்ஸ் கேட்குறது நியாயமே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு பத்தலை நான் சம்பாதிக்கிற பணம் அப்படின்றாங்க. ஹைகோர்ட் ஆஃப் கேரளா என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, அம்மாவை மெயின்டைன் பண்ண வேண்டிய பொறுப்பு உனக்கு. அப்பா இருக்காரா, அப்பா சம்பாதிக்கிறாரா, இந்த அம்மா ஆடு மாடு வளர்த்து இன்கம் சேர்க்க முடியுமான்றதெல்லாம் வேணாம். You have a moral responsibility to support your mother. அது மட்டும் இல்லை, அம்மாவுக்கு அறுபது வயசாச்சு, இப்போ போய் ஃபிசிக்கலி டிமாண்டிங் ஜாபெல்லாம் பண்ணி அவங்க சம்பாதிக்கணுன்றியா, இது எந்த விதத்தில் நியாயம்? முதல்ல லோவர் கோர்ட், ஃபேமிலி கோர்ட் சொன்ன மாதிரி நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துடணும். இதுதான் ஜட்ஜ்மெண்ட்டு. அது மட்டும் இல்லை, கோர்ட் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆர்டரை அவரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா ஷார்ட் டேர்ம் இம்ப்ரிசன்மெண்ட்டு சிறைச்சாலைக்கு நான் அனுப்பிச்சிருவேன் அப்படின்ட்டு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நவம்பர் ஃபோர்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கேரளா ஹைகோர்ட்டு கொடுக்குறாங்க. அந்த ஹைகோர்ட் என்ன சொல்லுது, it's a moral failure on the part of the son to refuse maintenance the mother அப்படின்றாங்க. எதுக்காக இதெல்லாம் நான் போடுறேன் அப்படின்னா, என்ன நமக்கு உரிமை இருக்குது அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதுக்கு சட்டம் என்ன சொல்லுது. அதனால் பல ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் படித்து நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். இந்த தகவல் எல்லாம் எல்லாம் படித்த ஒரு அட்வொகேட்டுக்காக அல்ல, ஒரு சாதாரண மக்களுக்கு போய் இதை சேரணும். எந்த சமுதாயத்தில் நம்ம இருக்கோம், நமக்கு என்ன உரிமை, நம்ம உரிமையை பாதுகாக்க என்னென்னலாம் சட்டங்கள்லாம் சொல்லுது, அதை சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு போடுறேன். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சட்டம் சம்மந்தப்பட்டோ இல்லது உரிமை சம்மந்தப்பட்டோ உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜோ அல்லது டெக்ஸ்ட் மெசேஜோ. I will try to cover it in the next episode. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.